அரையும் வண்டி எப்படி போகுது? நிறைய பேர் திருநெல்வேலி மாவட்டத்தில் தோட்டம் பார்த்துட்டு இருப்பீங்க. இது உங்களுக்கு சூப்பராக செட் ஆகுங்க. ஒரு அருமையான இடம். பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் மட்டும் பாருங்கள், ஒரு 500 அடிக்கு மேலே இருக்கும். ஃபுல்லும் பென்சிங் வேலி. இது பார்த்தீங்கன்னா மங்கம்மா சாலை, 30 அடி பாதை. திருநெல்வேலி மாவட்டத்தில் தோட்டம் பார்த்துட்டு இருக்கோங்க. இதை விட்டுறாங்க. சின்ன பட்ஜெட்டுங்க. செண்டுக்கு 19,000 ரூபா. வெறும் செண்டுக்கு 19,000 ரூபா. 4 ஏக்கர் இடம். உள்ளே வாங்க, இடத்த பாருங்கள், என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் கிடையாது. இந்த டிராக்டர் உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்துருங்க. டிராக்டர், ரொட்டேட்ரு எல்லாமே. இந்த சவுக்கு கம்பு மட்டும் ஒரு 200 மரத்துக்கு மேலே. அடுத்து பார்த்தீங்கன்னா தேக்கு. இந்த சைடு பவுண்ட்ரி ஃபுல்லும் ஒரு 150 தேக்கு மரங்க. கொய்யா மரம் மட்டும் உள்ளே வாங்கினேன். கொய்யா மரம் ஒரு 900 மரம். கொய்யா மரம்னா பார்த்துக்கிடுங்க. 900 மரம் கொய்யா மரம். அதுவும் வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க, ஏகப்பட்ட வெரைட்டிஸ். மாமரம் பார்த்தீங்கன்னா வருஷம் பூரா காய்க்கும். வருஷம் பூரா தாய்லாந்து மாமரம் கொண்டாந்து வச்சுருக்காங்க. டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் பார்ப்போம். உங்களுக்கு சுற்றி முதல்ல டிராக்டரி காட்டுறேன். ஒரு ரூமு, 2 போரு, டீட்டெயிலாக பாருங்கள், அப்படின்னா தான் புரியும். திருநெல்வேலி மாவட்டத்தில் நீங்கள் எதையுமே செலவழிக்க வேண்டாம். அரையும் வண்டி எப்படி போகுது? வண்டி நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு ஃப்ரீ தாங்க. அருமையான டிராக்டர், இலவசமான டிராக்டர். வாங்க வாங்க, அந்த டிராக்டர் இலவசம். டிராக்டர் பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா வரும். அந்த மாதிரி டிராக்டர், ரொட்டேட்ரு இங்கே ஓடி வாங்க, இங்கே இருக்குது. இது வந்து இந்த மிஷினும் ஃப்ரீயாக வந்துடும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் மேன் பவர் வச்சு அடிக்கிறது எல்லாம் A to Z உங்களுக்கு ஃப்ரீ தான். பாருங்கள், இந்த பைக்கையும் கொடுத்துருமாடி. பைக்கு கிடையாதுங்க, அண்ணன் பைக்கு. ரொட்டேட்ரு பாருங்கள், எல்லாம் செட்டாக உங்களுக்கு ஃப்ரீயாக 19 லட்ச ரூபா ஃபிக்ஸ்டாக சொல்றாரு ஓனர். நேரில் வாங்க, நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் வந்து ஒருத்தான இடங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ரூம், செட் ரூம் இருக்குது. இதை கடைசியாக உங்களுக்கு காட்டுதேன். ரூமு முதல்ல உள்ள இடத்த போவோம். 40 பலா மரங்க எல்லாம் வச்சு ஒரு 3 வருஷம் ஆகுது. ஃபென்சிங் வேலி எல்லாம் பக்காவாக போட்டு அடிவாங்க. சவுக்கை ஃபுல்லும் சவுக்கை மேலே ட்ரோனில் காமிச்சிருப்பேன், உங்களுக்கு நல்லா புரியும். பார்த்தீங்கன்னா தேக்கு எங்கெங்கே வைக்க முடியுமோ ஒரு கேப் விடாமல் 90 தென்னை மரங்க வச்சு இப்போ தான் ஆகுது. 90 மரம், 90 தென்னை மரம் வச்சுருக்காங்க. வெரைட்டிஸ் நிறைய பேர் இருக்குங்க. எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வெரைட்டிஸ் என்னென்ன வெரைட்டிஸு எல்லாம் டைப் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை சொல்ல தெரியல, மனப்பாடம் பண்ணி சொல்லணும்னு பெரும்பாடு. அதனால் உள்ளவங்க கொய்யா மரம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸு, ஒரு 900 ஃபுல்லு. ஏன்னா இப்போ தான் வச்சுருக்காங்க, அவங்களால பார்க்க முடியல அண்ணனால். இந்த இடத்தோட ஓனர் வந்து கொஞ்சம் பார்க்க முடியாத காரணத்தினால கொடுக்காங்க. நீங்கள் வந்து எடுத்து கொஞ்சம் எடுத்து நீங்கள் ஒன்றுமே வேண்டாம். சொட்டு நீர் ஃபுல்லும் சொட்டு நீர் A to Z அப்படி வாங்க. இப்போ நடுசில் ஒரு சின்ன பாதை மாதிரி போட்டிருக்காங்க. ஃபுல்லும் மாமரம், 2 போர் ஆழமான 3 போர் இருக்குங்க. ஒன்று ஃப்ரெண்டில் இருக்கிறதுக்கு குடிக்கிறதுக்குன்னு சின்ன போர் போட்டிருக்காங்க. அதுபோக 350 அடிக்கு மேலே ஆழமாக 2 போர், 8 இன்ச்சு போர். வாங்க, இது பார்த்தீங்கன்னா மாமரங்க. 3 வருஷம் ஆகுது. தாய்லாந்து மாமரம் 100, அது போக இன்னொரு வெரைட்டிஸ் நிறைய சொன்னாங்க. மொத்தம் 600 மாமரம், 600 மாமரம் மொத்தம் 4 ஏக்கருக்கு, ஏக்கருக்கு 19 லட்ச ரூபா ஃபைனலாக சொல்லியிருக்காரு ஓனர். டிராக்டர் எல்லாம் ஃப்ரீயாக கொடுக்க போய் டிராக்டர் அவர் வேணால் கொடுத்துட்டு குறைச்சி பேசலாம். டிராக்டர் உங்களுக்கு தேவைங்க. டிராக்டர் 1 மணி நேரம். இது பார்த்தீங்கன்னா நான் நம்ம இது ஆரஞ்சு பழமா, அது என்ன பழம்னே, சாத்துக்குடியா? சாத்துக்குடி. சாத்துக்குடி பார்த்தீங்கன்னா ஒரு 40 மரம் நிற்கி, கொஞ்சம் நோய் அடிச்சு போய் நிற்கி, மண் கொஞ்சம் பராமரிக்கலை. அது நான் சாத்துக்குடி மட்டும் இந்த மண்ணுக்கு, மற்றபடி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக பொய் சொல்லி நம்ம வியாபாரம் பார்க்க போகிறதில்ல. எது நல்லா இருக்கோ நல்லா இருக்குன்னு சொல்லணும். இது சுமாராக இருக்குது. மாமரத்தை பாருங்க, ஜம்முன்னு இருக்குது. அந்தளவு நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா கவாத்தெல்லாம் பண்ணி வெட்டி விட்டு கட் பண்ணி விட்டு உங்களுக்கு காய்க்கக்கூடிய கண்டிஷன் வந்துட்டு மாமரம். வாங்க உள்ளே போவோம். 90 இங்கே பாருங்க, நல்லா ஆட்டாமலுக்கு உரம் ஃபுல்லு இயற்கை முறையில் தான் கொடுத்துருக்காரு அண்ணன். ஒரு குறை சொல்ல முடியாது. எல்லாமே அப்படி ஒரு குவாலிட்டியாக உருவாக்கி வச்சிருக்காரு. எங்கே எல்லா பக்கமும் கேட்டவாள், சொட்டு நீர், பைப்பு, சோலார்லாம் பார்த்தீங்கன்னா. தலைவரே இங்கே வாரம் ஒரு நிமிஷம்.
இதாங்க நம்ம தோட்டம். நம்ம கார் நிற்கிறது வந்து 30 அடி பாதை, மங்கம்மா சாலை. இது வந்து தார் ரோட்டுக்கும் நம்ம இடத்துக்கும் ஒரு 200 மீட்ரு தான் வித்தியாசம். 100 மீ 150 மீட்ரு தான் வரும். பாருங்கள், இதான் நம்ம தோட்டம். நல்லா நம்ம தோட்டம் எவ்வளோ க்ரீனஸாக இருக்குது. பக்கத்தில் ஃபுல்லும் விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் நான் உனக்கு அந்த சைடு காட்ட ட்ரோன் வச்சு காட்ட மறந்துட்டேன். அந்த சைடு இன்ஸ்டாகிராமில் 2 நாள் கழித்து பதிவு பண்ணுவேன். ஃபுல்லும் விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க, நெல் நட்டுருக்காங்க. பாருங்கள், இது ஃபுல்லும் மாமரம் வெரைட்டி வெரைட்டியாக போட்டிருக்காங்க. உங்களுக்கு மேலேருந்து ஏன்னா இப்போ எல்லாம் கட் பண்ணி விட்ருக்காங்க சைடு ஃபுல்லும். அந்தளவு மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். வந்து பார்த்தா தான் ஃபீல்டை வந்து பாருங்கள், இடத்த வந்து பாருங்கள். ஃபுல்லும் ஃபென்சிங் வேலி. ஒரு 50 சென்ட் மட்டும் தான் எம்டியாக இருக்கும். மிச்சம் 3.5 ஏக்கர் ஃபுல்லுமே இருக்கும். சோலார்லாம் பாருங்கள், 6 லட்ச ரூபா செலவழிச்சு போட்டிருக்காங்க. நேரடி ஓனர் வந்தால் ஓனரை பார்க்க மாதிரி தான் இருக்கும். டேரக்ட் ஓனர் வந்து கமிஷனை மட்டும் கரெக்டாக தாங்க. 2% கமிஷன் எந்த இடமா இருந்தாலும் சரி, உள்ள வெளியெல்லாம் கிடையாது. ஓனர் நம்பரே தந்துடுறோம். அவ்வளோதாங்க. நேர்மையாக தொழில் பார்த்துட்டு இருக்கோம். கொஞ்சம் நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். வந்து பார்த்துட்டு எவ்வளோ ரூபா செலவழிச்சு அடிக்க கமிஷன் தரதுக்கு மட்டும் விட்டுறாங்க. அவ்வளோதான். நல்ல லொக்கேஷனில் சின்ன வீடோட கொஞ்சம் ஒரு ஃபார்ம் ஹவுஸ்லாம் கட்டினீங்கன்னா நல்லா டெவலப் ஆயிரும். தரிசி இடமே எவ்வளோ ரேட்டு சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். பாருங்கள், நெல் நட்டுருக்காங்க, தெரியுதா?
சுற்றி இங்கே நம்ம இடத்து பக்கத்தில் ஃபுல்லும் நெல் நட்டுருக்காங்க. செழிப்பான இடங்க. நல்ல ஒரு அருமையான லொக்கேஷனு, அருமையான இடம். பக்கத்தில் நம்ம இடத்து பக்கத்துலேயே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வேறு இருக்குது. அந்த வெள்ளை கலராக இருக்குது தெரியுதா தூரத்தில்? அது ஒரு ஃபார்ம் ஹவுஸு. ஊர் பக்கத்தில் இருக்குது. ஃபுல்லும் பிளாட்டு போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க பக்கத்தில். ஃபுல்லும் ஒரு பீஸ்ஃபுல்லாக கொஞ்சம் நீங்கள் உருவாக்கி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து சும்மா வந்து இருந்தாலே போதும். அப்படி ஒரு சின்ன ஒரு வாட்ச்மேனை போட்டு ஏற்கனவே இருக்காங்க, அவங்கள மெயின்டைன் பண்ண விட்டாலே போதும். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லும் கொய்யா. கொய்யா மட்டும் 900 கொய்யா இருக்குது. நல்லா அவ்வளோ ஒரு அழகாக நல்லா காய் பறிக்க ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா 3 வருஷம் தான் ஆகுது எல்லாமே வச்சு. இனிமேல் தான் ஈல்டே கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த நேரம் எல்லாமே எக்ஸ்போர்ட்டட் மாமரம், வெளிநாட்டு மாமரம், அந்த மாதிரி வருஷம் ஃபுல்லும் காய்க்கிற மாதிரி தாய்லாந்து மாமரம் வெரைட்டிஸ், எல்லா வெரைட்டிஸ் இருக்குது. கால் பண்ணுங்கள், இடத்த வந்து பாருங்கள். சைட்டை வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அவ்வளோ ஒரு ரம்மியமாக அழகாக தென்னை மரம்லாம் சின்ன சின்ன மரம், ஃபுல்லும் சொட்டு நீர், நல்லா உரம் எல்லாம் வச்சு மெயின்டைன் மட்டும் பண்ணிட்டிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாயிரும். நல்ல ஒரு சின்ன வீடு மாரி இருக்குது. இதை அப்படி தூக்கிட்டு நம்ம ஒரு வீடு புதுசாக நானும் போடலாம். இதை வச்சுக்கணும். யாரும் வாட்ச்மேன் தங்க நமக்கு தேவைன்னா ஒரு ரூமு கட்டிடுவோம் நம்மளே. பாருங்கள், அருமையான லொக்கேஷன்.
பராமரிச்சுட்டு எத்தனை வருஷம் ஆச்சு பராமரிச்சுட்டு இருக்கியா?
நான் இப்போ ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம். நீங்கள் வந்து ஒரு வருஷம் ஆகுது.
ஆமாம்.
தண்ணிலாம் எப்படி இருக்குது?
தண்ணி எல்லாம் தண்ணி.
தண்ணி குடிக்க எப்படி இருக்கும்?
ஆ. குடிக்க அருமையாக இருக்கும்.
குடிக்க அருமையாக இருக்கும். நல்லா செம்மண்.
ஆ ஆ.
பார்த்தீங்கன்னா சோலார் இருந்து இது வந்து 3 லட்ச ரூபாங்க. இதேமாரி நூறு சைடு இருக்குது.
ம். இன்னும் அது அங்கே இருக்குல்ல.
5 HP motor மட்டும் 2, கம்பெனி மோட்ரு, டெக்ஸா மோட்ரு, நீர்மூழ்கி மோட்ரு, அள்ளி எரியும் தண்ணிலாம்.
ஆமாம். ம். தண்ணி வீசும்.
தண்ணி வீசும். பார்த்தீங்கன்னா ஃபுல்லு இந்த சைடு கொய்யா மரம் தான், இந்த சைடு மாமரம். இது கொய்யா மரம் வெரைட்டி தெரியுமா? பேர் தெரியுமா?
கொய்யா பேர் என்ன பேர்? கொய்யா மரம் பேர்
அது ஓனராக இதெல்லாமா சொன்னார், ஆல்ஃபா இதெல்லாமா சொன்னார், நிறைய சொன்னார்.
ஓனருக்கும் தெரியாத பேர்.
எனக்கே மறந்து போச்சு. நமக்கு ஞாபக சக்தி கம்மி தான், அதனால மறந்து போயிடுச்சு. சரி, நல்லா நீங்கள் வந்த பிறகு வச்சுக்கலாம். பைப்பு எல்லா பக்கமும் கேட்டோவில் வச்சு பைப் வச்சு விட்டாருன்னா அவ்வளோ பக்கமும்.
ஆ ஆமாம். எல்லா பக்கம்.
இப்போ உழவு அடிக்க போய் சொட்டு நீரை தூரம் எடுத்துட்டாங்க.
ஆமாம். இந்த இருக்குல்ல இந்த.
இப்போ சொட்டு நீரை விரிச்சு நான் இப்போ கொஞ்ச நாளில் ஒரு 2 நாள் கழிச்சு மழை, இப்போ ஒரு மாதத்துக்கு தண்ணியே தேவையில்லை அப்படி தான் இருக்கும். ஏன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும் நம்ம ஏரியா பொறுத்த வரைக்கும். எங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாப்பாங்குளம்னு சொல்லுவாங்க. பாப்பாங்குளம் தானே?
பாப்பா பாப்பா.
பாப்பாங்குளம் அது நம்ம நாங்குநேரி தாலுகா வரும். ஹைவேலேருந்து ரொம்ப பக்கம். நம்ம Kashmir to Kanyakumari highway. Investment பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. நிறைய ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, சுற்றி வீடுகள் எல்லாமே இருக்குது.
ம்.
உங்களுக்கு சேஃப்டியான லொக்கேஷன். எவ்வளோ பாருங்க, எவ்வளோ அழகாக பீஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். மரங்கள்லாம் காய்க்க ஆரம்பிச்சிட்டுனா ஒரு பிருத்து எடுத்துரும். அந்த மாதிரியான மரங்கள். டிஸ்கிரிப்ஷனை படித்து பாருங்கள், எல்லாமே டீட்டெயிலாக இருக்கும். எல்லாமே A to Z description படிங்க, சரியா? நல்லா வாங்க. அடுத்து உள்ள அங்கே வர போயிடும். அங்கே என்னென்னாச்சு இருக்குது? தொட்டி, அங்கே ஒரு தொட்டி இருக்குது, தொட்டி கட்டி இருக்குது.
தொட்டி கட்டிட்டு இருக்கு.
அங்கே ஒரு சோலார் இருக்குது.
ஆமாம்.
அண்ணாச்சி தான் பார்த்துக்கிட்டாரு. உங்களுக்கு பதிவாக பார்க்கறனால அப்படியே பார்த்துக்கிட்டாரு. எப்படி தானே அண்ணாச்சி?
ஆ.
கொய்யா பழம்லாம் பழம் பறிச்சோன்னாரு, இடையில தான் பறிச்சாங்கண்ணே. நமக்கு எங்கே போனாலும் ஒரு பழம் கிடச்சிருது, ராசி உண்டு. அப்படி அது மாதிரி தோட்டம் நம்ம போட்டாலே வித்துரும்.
தண்ணிக்கு பிரச்சனை கிடையாது.
ம் ம் நல்லா இருக்குண்ணா ஜி. பழமும் டேஸ்ட்டாக இருக்குது இந்த மண்ணுக்கு.
கோழி பண்ண
ம் அது நம்ம இடத்துல தான் இருக்குது.
ஆமாம், இங்கே தான்.
அழகாக நீங்கள் நாட்டுக்கோழி வளர்க்கலாங்க. சின்ன செட்டாக இருக்குது. ஃபுல்லும் பென்சிங் வேலி போட்டுருக்கனால நாட்டுக்கோழி திறந்து விட்டீங்கன்னா அவார்டு மேய்ஞ்சிட்டு உள்ளே வந்துடும். அப்படி வாங்க செட்டெல்லாம் பார்ப்போம். அருமையாக இருக்குப்பா. ம் 6 லட்ச ரூபாய்க்கு சோலார் மட்டும் போட்டிருக்கேங்காரு. அது மாதிரி தக்கல்ல 3 வருஷத்துக்கு முன்னே பதிஞ்சு வச்சிருக்க ஃபார்மு எல்லாமே அனண்டே இருக்குது. ஏன்னா ஃப்ரீ சர்வீஸுக்கும் பதிஞ்சு வச்சிருக்காரு, அப்ளை பண்ணி வச்சிருக்காரு. பிறகு நம்ம வீட்டுக்கு வந்து தனியாக சர்வீஸும் இருக்குது, பெய்டு சர்வீஸ், வீட்டுக்கு சர்வீஸ், வீட்டு சர்வீஸும் இருக்குது. அதனால் உங்களுக்கு கவலையை ஆசைக்கு எதுவும் வச்சுக்கலாம், உங்கள் ஆசைக்கு எதுவும் வச்சுக்கலாம். நீங்கள் இதில் என்னென்ன மரங்கள் வைக்கிறோமோ உங்கள் ஆசைப்படி எதெல்லாமோ சின்ன சின்ன எலுமிச்சை இந்த மாதிரி ஒரு சில ஐட்டங்கள்லாம் வச்சுக்கலாம். இது கொஞ்சம் ஒரு 30 40 சென்ட்டுக்கு மேலே எம்டியாக கிடக்கு. மிச்சம் எல்லாம் ஃபுல்லும் கவர் பண்ணி அண்ணன் எல்லாமே பிளான் பண்ணி பக்காவாக வச்சுருக்காரு. ஏன்னா நம்ம ஊருக்குலாம் ரொம்ப கஷ்டம். அதுவும் அவர் சொந்த யூஸுக்காண்டி இந்த ஒரு சில பேர் விற்கணும்னு இந்த மரத்தை போட்டு விற்று உருவாக்குவாங்க. அப்படிலாம் பண்ண சோழிக்கே இடம் இல்லை. அவர் வந்து அவருக்குன்னு எவ்வளோக்கு எவ்வளோ குவாலிட்டியாக கேட்டுவாலேருந்து எல்லாமே பார்த்தாலே தெரியுது. இந்த செட்டை அப்படியே நாட்டுக்கோழி பண்ணையாக உருவாக்கிடலாம். அப்படியே திறந்து மட்டும் விட்டிங்கன்னா போதும், அப்படியே மேய்ஞ்சிட்டு நம்ம இடத்துக்குள்ளேயே அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு உள்ளே வந்து அடைஞ்சிடும். இயற்கையாக இருக்கும் நல்லா. எல்லாம் அடைச்சி போட்டு வளர்க்கலாம். சின்ன அப்புறம் மாடு கிட்ட இதெல்லாம இருக்குங்க. 5 கலப்பையும் இருக்குது. ஆமாம், அந்த கலப்பையும் உங்களுக்கு வந்துடும். கலப்பை அதில் ஒரு சின்ன செட்டு இருக்குது. 5 கலப்பை, கலப்பை இருக்குது, ரொட்டேட்டர் இருக்குது, ஆள் அடிக்க ரொட்டேட்டர் இருக்குது, எல்லாமே A to set இருக்குது. பாருங்கள், செட் ரூம் காட்டுங்கண்ணே, உள்ள லைட்டாக காட்டுங்க. இது ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருக்கும், கொஞ்சம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். ம் நல்லா குளுமையாக இருக்குண்ணே. ம் இது ஆடு நடந்ததோ? ஆடு வளர்த்துருக்கிய, ஆடு வளர்த்துருக்காங்க. ட்ரம் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் உங்களுக்கு செட்டாக ஓனர்கிட்ட வாங்கி தருவேன். நீங்கள் பணத்தை மட்டும் கொண்டாங்க. லொக்கேஷனுங்க இப்படி போயிருமா? ஹைவே பக்கத்தில் இப்படி ஒரு லொக்கேஷன். சோலார் மட்டும் 6 லட்ச ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. உங்களுக்கு தண்ணி வந்து அப்படி மோட்டரை போட்டால் விழுந்துக்கிட்டே இருக்கும் அந்த மாதிரி. இப்போ வந்து மழை நேரம், மழை நேரம் தண்ணி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வெயில் அடிக்கும் போது அது பாட்டு ஆட்டோமேட்டிக்காக ஓடிக்கிட்டே இருக்கும். பாருங்க, எல்லாத்துக்குமே பைப் இருக்குது. வேறு எதுவும் டீட்டெயிலு மேலும் விவரங்களுக்கு கால் பண்ணுங்கள். ஞாபகம் வச்சுக்கிடுங்க, ஏக்கருக்கு 19 லட்ச ரூபா. ஓனர் சொன்னது 25 லட்ச ரூபா சொல்லி போடுங்கன்னாரு. பக்கத்தில் உள்ள தோட்டங்கள் அர்ஜென்ட் சேலுங்க போய் தான் அந்த ரேட்டு ஃபைனலாக பண்ணி போட்டிருக்கு. ஃபைனல் ரேட்டாக எல்லாமே உங்களுக்கு A to Z அப்படி தந்துடுவார். ஃபைனல் ரேட்டாக தம்பி சொல்லுது. வந்து இடத்த பார்த்துட்டு பேசுங்க. நல்ல இடம், தரமான இடங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்கி வச்சுருக்காங்க. என்ன சொல்லணும்னு தெரியல.
ஒரு களை இல்லாமல் வைக்காமல் எல்லாம் எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்க பாருங்கள். இடத்தெல்லாம் உள்ள மாமரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இதாக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது. நீங்கள் ட்ரோன்லேருந்தும் பார்த்துருப்பீங்க. தார் ரோடும் பக்கம் மங்கம்மா சாலைனாலே உங்களுக்கு தெரியும். கவர்மெண்ட் ரோடுங்க, 30 அடி பாதை, தார் ரோட்லேருந்து ப்ராப்பராக இருக்குது. ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டும் சரி, தோட்டம் பக்கம் திருநெல்வேலி மாவட்டத்தில் தோட்டம் பக்கம் இந்த தோட்டத்தை விட்டுறாங்க. ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடு சின்ன வீடாக இருக்குது. நம்ம எடுத்து ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அதில் கட்டிட்டோம்னா போதும். வாஸ்துபடி கன்னிமுக்கு அங்கே தான் வரும். இது பார்த்தீங்கன்னா வேலியெல்லாம் எப்படி போட்டிருக்காங்க பாருங்க, நல்லா ஜம்முன்னு வேலியெல்லாம் போட்டு. இங்கேயும் ஒரு போர் இருக்குன்னு நினச்சி 8 இன்ச்சு போர், 8 இன்ச்சு போர்னு சும்மா ஏமாத்தான் நினச்சிக்கிட்டாங்க. போரை பாருங்க, இதேமாரி இருக்கும் போர். கீழே வர போவோம். 8 இன்ச்சு போர், 350 அடி ஆழம், 360 அடினா அது, இது 60, அது 360 அடி.
360 அடி.
அது பாட்டு உங்களுக்கு கவலை இல்லைங்க ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட். இங்கே பாருங்க, சோலாரை பாருங்கள், ஒரு குழியில் போடலாம் நீங்கள். என்ன அழகாக இருக்குது பாருங்கள். விட்றாதாங்க நண்பர்களே, விட்றாதாங்க. ஜாக் பாட்டு உங்களுக்கு தான் அன்னைக்கு. அடிச்சிருங்க, வந்துருங்க, கால் பண்ணுங்கள். எந்தெந்த வீடியோ பார்க்கலாம் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ வீடியோ இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நம்ம மனோஜ் அண்ணன் தான் வருவார். கால் பண்ணிவிட்டு வாங்க, உடனே முடிச்சிடுவோம். போன பிறகு தம்பிகிட்ட கேட்காங்க, அப்பப்போ தான் வருது. சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். எது அமைதோ உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கா, ஒரு நல்ல இடமா அமையும்.
வீடோட இடங்க பார்த்தீங்கன்னா ஒரு 2 ரூமு சின்ன ரூமாக இருக்குது. வந்து பாருங்கள், களத்தை சந்திங்க, டப்புன்னு எடுத்துருங்க. சீக்கிரம் கால் பண்ணுங்கள். கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உடனே இடத்த வந்து பார்க்கலாம். ஹைவே பக்கத்தில் இருக்குது. ஹைவேலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் ரேஞ்சு தான் வரும். உடனே கால் பண்ணிவிட்டு வாங்க. ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு அப்படின்னா தான் புரியும். வீடியோ ஃபாலோ பண்ணி வச்சுக்கிடுங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிச்சா தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ ஃபுல்லும் வரும். தான் தோட்டம்.